வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தகவல் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து புதிய பாடத்திட்டம் வந்து கவர்மெண்ட் அஃபீஷியல் வெப்சைட்லேயே www.tnscert.government.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது இவ்வளவு விரைவாக வெளியிட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ புதிய பாடத்திட்டம் 12ஆம் வகுப்பு வந்து இந்த நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு, போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அந்த நீட் எக்ஸாமை பேஸ் பண்ணி பாடத்திட்டங்களை வந்து அந்த மாணவர்கள் வந்து அந்த கண்டென்ட்டை வந்து புரிஞ்சு படிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கண்டென்ட்டை வந்து முன்னாலேயே மாணவர்கள் டவுன்லோட் பண்ணி அந்த இப்போ இருந்தே தயாராகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பாடத்திட்டத்தை வந்து விரைவாகவே வெளியிட்டதற்கு முக்கியமான ஒரு காரணம். ஆனால் அவர்கள் வெளியிடுவதற்கு முன்னால் இன்னொரு வந்து சோசியல் மீடியா, அந்த வாட்ஸ்அப் போன்ற இதில் வந்து அது முதையே வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு காரணம். அதாவது கவர்மெண்ட் வெப்சைட்லேயே வெளியிடலாம் அப்படின்றனால வெளியிட்டது வந்து ஒரு காரணம். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புதிய பாடத்திட்டம்ங்கிறது 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும், சென்ற ஆண்டு மாற்றம் இல்லாத மற்ற கீழ்நிலை வகுப்பு மாணவர்களுக்கும் புதிய பாடத்திட்டம். இப்போ வந்து 10, 12க்கு மட்டும்தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து தொடர்ச்சியாக வந்து போக போக ஜூன் மாதத்துக்கு முன்னால் எல்லா மீத பாடங்களில் வந்து உதாரணத்துக்கு second standard, third standard, fourth, fifth, eighth, seventh இவங்க எல்லாருக்குமே அப்டேட் பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்ற ஆண்டு இருந்த கல்வி பாடத்திட்டத்தில் வந்து கடினமான சில பாடப்பகுதிகளை வந்து குறைச்சி இப்போ புதிய பாடத்திட்டத்தில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. 11ஆம் வகுப்பில் கூடுதலான மற்றும் கடினமான பாடப்பகுதிகள் வந்து குறைக்கப்பட்டுள்ளதாக வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, அதை அப்டேட் பண்ணி பார்த்தா தெரியும். அடுத்த வீடியோவில் வந்து எந்தெந்த பாடங்களில் எந்தெந்த இதுலேருந்து குறைச்சிருக்காங்க அப்படின்றத நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். Thank you friends.